பொன்னேரி அருகே ஆரணி அரசு தொடக்கப்பள்ளி மாணவ மாணவியர்களுக்கு தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் நோட்டு புத்தகம், பேனா உள்ளிட்ட கல்வி உபகரணங்கள் வழங்கப்பட்டது. திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி தொகுதிக்கு உட்பட்ட சோழவரம் ஒன்றியம் ஆரணி பேரூராட்சிக்கு உட்பட்ட அரசு தொடக்கப்பள்ளியில் பயிலும் 120க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகளுக்கு நோட்டு புத்தகம், பென்சில், பேனா உள்ளிட்ட கல்வி உபகரணங்கள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சோழவரம் ஒன்றிய தலைமை சந்தோஷ்குமார் அவர்கள் ஏற்பாட்டில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு ஆரணி நகர நிர்வாகிகள் G Adithan, R Vijay, V S Ravi, Nagaraj, Sathya, Chinna, Ramesh, Raja ஆகியோர் வரவேற்புரையாற்றினர். இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக தமிழக வெற்றிக் கழகம் பொன்னேரி தொகுதி பொறுப்பாளர் எம் சிலம்பரசன் மற்றும் பொன்னேரி தொகுதி செயலாளர் முரளி கலந்து கொண்டு ஆரணியில் அமைந்துள்ள RS தொடக்கப்பள்ளி மாணவ மாணவியருக்கு நோட்டு புத்தகம், பேனா உள்ளிட்ட கல்வி உபகரணங்கள் வழங்கி சிறப்புரையாற்றினர். இதில் பள்ளி தலைமை ஆசிரியர் பாக்கியம் நன்றி தெரிவித்தார். இதில் ஆசிரியர் பெருமக்கள், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.